இன்றைக்கி ஒரு புதுமையான ஸ்நாக்ஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா சூடான வெந்நீரை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு புது சீப்பில் எண்ணெய் தடவிட்டு இப்படி லைட்டாக நீட்டாக உருட்டிட்டு இப்படி அமுக்கிட்டு இப்படி சுருட்டினீங்கன்னா ரொம்ப அழகான இது வரும், சீடை மாதிரி. அதை எண்ணெயில் போட்டு அது வெள்ளைப்பாகு வச்சு கால் கப்பு வெள்ளைப்பாகும் கால் கப்பு தண்ணியில் வச்சு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு கொதிக்க வச்சுட்டு சும்மா சாதாரண பாகு அதில் இந்த மாதிரியும் பண்ணலாம். அது பாருங்கள், இந்த மாதிரி கிரேட்டரில் வச்சும் பண்ணலாம். பண்ணிவிட்டு இது எண்ணெயில் பொரித்து நல்லா ப்ரௌன், கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்து போட்டு பரிமாறலாம். வெள்ளைப்பாகில் போட்டு நல்லா ஊறினோடனே கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் போட்டுட்டு பரிமாறணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.